தருமபுரி மாவட்டம் பென்னாகர வட்டம் மஞ்சநாயக்கனஅள்ளி கிராமத்தில் எழுந்து அருளியுள்ள கரூர் மாரியம்மன் கோவில் அருகில் விநாயகர் கோயிலை புதுப்பிக்க நன்கொடை அளித்த பெயர்கள், அவர்கள் கொடுத்த பணம். முருகன் ஆசிரியர் மஞ்சநாயக்கனஅள்ளி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபா. துரைசாமி பால் வியாபாரம் மஞ்சநாயக்கனஅள்ளி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா. ஜேசிபி சேகர் பி ஸ்டாண்டு ஒரு லோடு ஆறாயிரத்தி ஐநூறுரூபா. செல்வ கணபதி ஆலா பிரிக்ஸ் நாலாவது மைல் கொட்டாவூர் பன்னெண்டாயிரம் ரூபா. ஒரு லோடு ஜல்லி, ஒரு load P stand. Kumar cement Kumar கோவில் அஞ்சு மூட்டை சிமெண்ட்டு ஆயிரத்தி அறநூறுபா. சின்னசாமி ஜெயராமன் அஞ்சு மூட்டை சிமெண்ட் ஆயிரத்தி அறநூறு. கந்தசாமி ஈச்சம்பள்ளம் ரெண்டு மூட்டை சிமெண்ட் அறுநூற்றி நாற்பது. மாதேஷ் பஞ்சர் கடை அஞ்சாவது மைல் முந்நூற்றி இருபது. ஆறுமுகம் டீச்சர் அஞ்சாவது மைல் ஐயாயிரம். அருணாச்சலம் அஞ்சாவது மைல் பேப்பர் கடை மூவாயிரம். கார்த்திக் அனுமந்தபுரம் இபியில் ஒர்க் பண்ணுறாரு ரெண்டாயிரம். மாதையன் காலார்கிட்டு ஆயிரம். கொல்லப்பட்டியா விட்டு காளி பெரியப்பனோட பேரன் வேலு ஆயிரம் ரூபாய். சகாதேவன் டீச்சர் அண்ணா நகர் அனுமந்தபுரம் ரெண்டாயிரம். சகாதேவனோட பெரியம்மா வந்து கோயிலான கடை வச்சிருக்கு ஐநூறுரூபா. கங்கமுட்டு கொட்டாய் மந்திரி அண்ணாமலை மூவாயிரம். பெருமாள் அத்தை ரெண்டாயிரம். வேடியப்பன் தலைவர் ரெண்டாயிரம். மகாலிங்கம் ஹேர் கட்டிங் ஷாப் ஆயிரம் அஞ்சாவது மைல். காந்தி காலார்கிட்டு ஐநூறுரூபா. பெருமாள் ரேடியோ செட்டு காட்டமெட்டி கொட்டாய் ஐநூறுரூபா. தமிழரசன் ஆறுநூறு. சேட்டு பேப்பர் கடை காட்டமெட்டி கொட்டாய் ஆயிரம். குமார் அஞ்சாவது மைல். பாலவெடியா முட்டு பேரன் கீழே தர டைல்ஸ் ஒட்டினதுக்கு எல்லாம் லேபர் ஆறாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா அவர் தான் அனுப்பிச்சார். மஞ்சநாயக்கனல்ல விஓஓ இருக்கார். அவர் வந்து காலார்கிட்டு ஆயிரம் ரூபா. மொத்த வசூல் வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா. மொத்த செலவு பண்ண விவரத்தை பின்னாடி சென்ட் பண்ணுறான். விநாயகர் கோயிலை புதுப்பிக்க உள்ள சுற்றியும் வேலை செஞ்சது மொத்தம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜில் பதினெட்டு ஒர்க்கு செஞ்சுருக்கு. எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பது ரூபா. ரெண்டாவது பேஜில் அதே பதினெட்டு ஒர்க்கு, இதில் வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி நாற்பது ரூபா. மூணாவது பேஜில் பார்த்தீங்கன்னா மொத்த செலவு ஆனது கோயிலுக்கு விநாயகர் கோயில் இது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபா ஆயிருக்குது. அதில் நன்கொடை அளித்த பணம் வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா. ஐம்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா நான் கையிலேருந்து செலவு பண்ணியிருக்கேன்.
இன்னும் நன்கொடை தேவைப்படுகிறது. இருபதுலேருந்து ஒரு முப்பதாயிரம் தேவைப்பட்டால் வேலையை வந்து முழுமையாக முடிச்சிருவோம். உங்களால் முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், இல்லை பணம் சென்ட் பண்ணுங்கள். தொண்ணூற்றி எட்டு நானூற்றி முப்பத்தி மூணு எட்நூற்றி எண்பத்தி எட்டு ஜீரோ நாலு. ஃபோன்பே, கூகுள் பே இருக்குது. ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் கண்டிப்பாக. நன்றி, வணக்கம். உதவி பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி கடன் பட்டிருக்கேன். கண்டிப்பாக மனமகிழ்ச்சியோடு வாழ கடவுளை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம். செல்வம், கருமாரியம்மன் கோவில் அருகில் விநாயகர் கோயில் பூஜை பூசாரி.